ஜனநாயகன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணியிருக்கு. விஜயோட கடைசி படங்கிறதுனால அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு விஜயோட ரசிகர்கள் வந்து ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. அதனோட பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய டோட்டல் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் 300 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. Total cost of production. So வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. அமேசான் பிரைம்லோடைய டிஜிட்டல் ரைட்ஸ் மட்டுமே 120 கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. சேட்டலைட் ரைட்ஸ் வந்து ரொம்ப நாளாகவே ஃபைனலைஸ் ஆகாமல் இருந்துச்சு. நிறையா இவங்க வாங்குவாங்களோ, விஜய் டிவி வாங்குவாங்களோ, சன் டிவி வாங்குவாங்களோ அப்படிங்கிற மாதிரி நிறைய டிபேட்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் வந்து சேட்டலைட் ரைட்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. 60 கோடி ரூபாய்க்கு வந்து சேட்டலைட் ரைட்ஸை வாங்கியிருக்காங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டு உரிமை அது முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு தனி விநியோகஸ்தர்கிட்ட கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்தினால பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட மறுபடியும் திரும்பி வாங்கி அதை வந்து பிரித்து பிரித்து கொடுத்துட்டாங்க. எல்லா ஏரியாவுமே பிரித்து பிரித்து கொடுத்துட்டாங்க. முதல்ல வந்து அந்த தனி விநியோகஸ்தர் வாங்கினப்ப பார்த்தீங்கன்னா 100 கோடி ரூபாய்க்கு தான் அவர் வந்து எஸ்டிமேட் கொடுத்துருந்தாரு. அந்த விலைக்கு தான் வாங்கியிருந்தாரு. இப்போ பிரித்து பிரித்து விற்றதில் பார்த்தீங்கன்னா கூடுதலாக ஒரு 10 கோடி ரூபா வந்திருக்கு அவங்களுக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 110 கோடி ரூபாய்க்கு வந்து தமிழ்நாடுடைய டிஸ்ட்ரிபியூஷன் மட்டும் வியாபாரமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து ப்ரீ புக்கிங் பொறுத்த வரைக்கும் வெளிநாடுகள் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அமெரிக்காவில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் சேல்ஸ் எல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஒரு 200 லொக்கேஷன்ஸில் வந்து இந்த படத்தை வந்து ஸ்க்ரீன் பண்ணுறாங்க. ஸோ எல்லா இடமுமே ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Premiere show.
ஆமாம், premiere show, pre booking premiere ஷோக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ராஜா சாபுங்கிற படம், பிரபாஸோட படமும் அதே தேதியில் வர்றதுனால அதனுடைய ப்ரீ புக்கிங்கும் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடு வந்து ரொம்ப பிரமாதமாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த ப்ரீ புக்கிங்லேயே வந்து ஜனநாயகன் வந்து இது வரைக்கும் அந்த ஓப்பனிங் ஷோலாம் இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட் டே ஷோலாம் ஃபுல்லாயிருச்சு. 12,000 டிக்கெட் வந்து விற்றுருக்கு. யூகேலேயும் பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்குது, யூஎஸ்ஏலையும் பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்குது, ஆஸ்திரேலியா இன்னும் பல கண்ட்ரீஸ் வந்து பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ மலேசியாவை பொறுத்த வரைக்கும் மாலிக் வாங்கியிருக்காரு. அது வந்து ஒரு பெரிய ஓப்பனிங். ஏன்னா அங்கே வந்து ஆடியோ ரிலீஸ் வந்து நடக்க போகிறதுனால அது ஆட்டோமேட்டிக்காக பெரிய ப்ரொமோஷனாக மாறிடும். ஸோ எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அந்த 9ஆம் தேதி ஸ்பெஷல் ஷோ கிடைக்குமான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒர்க்கிங் டே, வெள்ளிக்கிழமையில வருது. பட் இருந்தாலும் வந்து ஸ்பெஷல் ஷோ கிடைக்குமா அப்படின்னு ஒரு முயற்சி நடந்துட்டுருக்கு. ஸோ ஏன்னா பண்டிகை நெருங்கிடுச்சு, இப்போ வந்து பொங்கல் நெருக்கத்தினால இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு முயற்சி நடந்துட்டுருக்கு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய ஃபீவர் சொல்லுவாங்கல்ல, ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னா அந்த ஃபீவர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்க போது பிஸ்னஸும் பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. 300 கோடி ரூபாய்க்கு பண்ண பட்ஜெட்டு கிட்டத்தட்ட பிஸ்னஸே வந்து 400 கோடி ரூபாய்க்கு பண்ணியிருக்காங்க. டேபிள் ப்ராஃபிட்டே 100 கோடி ரூபா பண்ணியிருக்காங்க. ஸோ கலெக்ஷன் அப்படின்னும் போது அதையும் மீறின ஒரு கலெக்ஷன் நிச்சயமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. காரணம் என்னென்னா இது விஜயோட கடைசி படம், அது ஒரு மாசான கலெக்ஷனை வந்து எதிர்பார்க்குறாங்க. முதல் நாள் 9ஆம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150 கோடி ரூபா தாண்டி ஒரு கலெக்ஷனை வேர்ல்டு வைடு வந்து இந்த ஜனநாயகன் டீம் வந்து எதிர்பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி விஜயோட படங்கள் பார்த்தீங்கன்னா 148, 147லாம் ரீச் பண்ணிச்சு. இது 150 ரீச் தாண்டறதுக்கு ரீச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காண்டி எல்லா ப்ரொமோஷன்ஸையும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வேற ஒரு படம் வருது, அது எல்லாருக்குமே தெரியும், பராசக்தி வருது. பராசக்தி வந்து 10ஆம் தேதி வரப்போகிறதா சொல்கிறாங்க. இன்னும் அந்த நிறுவனம் வந்து இது அஃபிஷியலாக வந்து டிக்ளேர் பண்ணலை. இருந்தாலும் ஜனவரி 14 தான் வரதா இருந்த பராசக்தி இப்போ வந்து ஜனவரி 10 வருதுன்னு சொல்லும்போது ஸ்க்ரீன்ஸ் வந்து முதல் நாள் ஜனநாயகனுக்கு கிடைக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஸ் வந்து ஒரு 1000 ஸ்க்ரீன்ஸ் இருக்கும். தமிழ்நாட்டில் ஒரு 1300 ஸ்க்ரீன் இருக்குன்னா அதில் வந்து தகுதியான ஸ்க்ரீன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா புது படம் திரையிடுறதுக்கு தகுதியான ஸ்க்ரீன்ஸ்னால் ஒரு 1000 ஸ்க்ரீன்ஸ் இருக்குது. அந்த 1000 ஸ்க்ரீன்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அடுத்த நாள் ஒருவேளை அந்த பராசக்தி வந்து 10ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சுன்னா ஸ்க்ரீன்ஸ் வந்து அடுத்த நாளே கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
50%.
50%, கிட்டத்தட்ட 50%. இப்போ மல்டிப்ளெக்ஸ் தேட்டர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா 2 ஷோ வந்து ஜனநாயகனுக்கு, 2 ஷோ வந்து பராசக்திக்கு. பராசக்திக்கு ஒரு தேட்டரில் வந்து பெரிய பெரிய தேட்டர் ஸ்க்ரீன் கொடுத்துருந்தாங்கன்னா ஜனநாயகனுக்கு வந்து சின்ன ஸ்க்ரீன் இருக்கும். ஜனநாயகனுக்கு பெரிய ஸ்க்ரீன் இருந்தால் பராசக்திக்கு சின்ன ஸ்க்ரீன் இருக்கும். இப்படி வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் அது போகும். ஒருவேளை பராசக்தி 10ஆம் தேதிக்கு வராமல் 14ஆம் தேதி வந்துச்சுன்னா ஜனநாயகன் ஒரு 5 நாள் கலெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய கலெக்ஷனாக இருக்கும். அது ஒரு பேங்கிங் கலெக்ஷனாக இருக்கும். இது வந்து ஜனநாயகன் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன்.
இப்போ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் அண்ட் க்ரூ இன்னும் நிறைய வெளியில் தெரியாமையே தான் இருக்குது. யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க, ஸ்பெஷலாக வந்து இதில் நிறைய கேமியோலாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்களே, அது என்ன சார் டீட்டெயில்?
அதாவது இந்த படம் வந்து ஜனநாயகன் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஆர்ஜே பாலாஜிகிட்ட ஒரு கதை கேட்டிருந்தார். ஆர்ஜே பாலாஜி விஜய் கிட்ட சொன்ன கதை விஜய்க்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. அதாவது வந்து ஆல்ரெடி எல்கேஜின்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். அது ஒரு மாதிரி பொலிட்டிக்கல் சட்டையரில் அந்த படம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த நேரத்தில் அது பெருசாக பேசப்பட்டது. அதனால் ஆர்ஜே பாலாஜியோட சேர்ந்து பண்ணால் ஒரு காமெடியோடு கலந்த ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் மூவி பண்ணலாம் அப்படின்னு ஒரு கதை கேட்டிருந்தார். ஆர்ஜே பாலாஜி சொன்ன கதையுமே வந்து விஜய்க்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதே காலகட்டங்களில் வந்து ஹெச் வினோத் வந்து ஒரு கதை சொல்லியிருந்தார். ஹெச் வினோத் சொன்ன கதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான கதையாக இருந்துச்சு, ரொம்ப மாசான கதையாக இருந்துச்சு. விஜய்க்கு ரொம்ப அந்த கதையை பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஹெச் வினோத்தோட ட்ராவல் பண்ணலாமா அப்படின்னு முடிவு பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா இந்த கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸை விஜய் அப்ரோச் பண்ணி நீங்கள் என்ன சம்பளம் கேட்டாலும் தரோம், எத்தனை கோடி ரூபா வேணாலும் தரோம், இந்த கடைசி படத்தை எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் சொல்கிறதுக்காண்டி கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் படம் பண்ணலான்னு முடிவு பண்ணி அவர்கிட்ட விஜய் அட்வான்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பகவந்த் கேசரின்னு ஒரு படம் இருக்குது. அந்த படத்தை இப்போ டைரக்ட் பண்ண அந்த டைரக்டர் அனில் ரவி புடி, அவர்கிட்ட ஒரு நல்ல கதை இருக்குது, அந்த கதையை நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் வந்து அந்த டைரக்டர்கிட்ட வந்து கதையை கேட்குறாரு. அனில் ரவி புடிங்கிறவர்கிட்ட வந்து கதையை கேட்குறாரு. அவர் ஒரு அருமையான ஒரு கதை சொல்கிறாரு, ஸ்கிரிப்ட் ஒன்று சொல்கிறாரு. இருந்தாலும் விஜய் வந்து இந்த பகவந்த் கேசரி படத்தை பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறாரு அவர்கிட்ட. ஓ, தாராளமாக பார்க்கலாம் அப்படின் போது அந்த படத்தை வந்து போய் விஜய் பார்க்குறாரு. அந்த படத்தை பார்த்தா அவருக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. பாலையா வந்து நடிச்சிருந்தாரு. அந்த படம் வந்து ஒரு குட் டச் பேட் டச் அதை பற்றின கதை. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலீலாவுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். ஸ்ரீலீலாவை மையப்படுத்தி தான் அந்த கதையே ட்ராவல் ஆகும். ஸ்ரீலீலாக்காண்டி தான் பாலையா வந்து ஃபைட் பண்ணி ஆக்ஷன் பண்ணி அந்த அந்த கதையில் ட்ராவல் பண்ணுவார். ஸோ அந்த அந்த கதை வந்து விஜய்க்கு ரொம்ப பிடிச்சதுனால 1க்கு 2 தடவை, 2க்கு 3 தடவை போட்டு பார்க்குறாரு. போட்டு பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வர்றாரு. என்னன்னா, இந்த கதை, இந்த படத்தையே நான் படம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு. காரணம் என்னன்னா, அன்னைக்கு வந்து அந்த பகவந்த் கேசரி படம் வந்து 65 கோடியில வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க, காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன். அது கலெக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா 200 கோடியும் தாண்டி கலெக்ட் பண்ணிச்சு. ஒரு மாசான மேசிவான ஹிட்டு. ஒரு 65 கோடி ரூபாயில் ப்ரொடக்ஷன் பண்ணி 200 கோடியை தாண்டி கலெக்ட் பண்ணியிருக்கணும் போது ஆந்திராவில் ஒரு பெரிய ஹிட் படம் பகவந்த் கேசரி. ஸோ அந்த படத்திலே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் சொல்கிறாரு. இப்போ கேவிஎன் ப்ரொடக்ஷன் சொல்கிறாங்க, ஓகே சார், அந்த கதையை நம்ம வாங்கி பண்ணலாம், நம்ம வந்து இந்த அனில் ரவி புடியவே டைரக்டராக போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை, அனில் ரவி புடி வந்து தெலுங்கு படம் பண்ணியிருக்கிறாரு, நான் ஏற்கனவே வந்து ஒரு தெலுங்கு டைரக்டரோட ஒர்க் பண்ணேன் வாரிசு படம், அது பெரிய சக்ஸஸ் எல்லாம் போச்சு, அதனால் தமிழ் ஆடியன்ஸ்க்கு ஒரு பல்ஸ் இருக்குது, அந்த தமிழ் ஆடியன்ஸ் பல்ஸோட வந்து இந்த படத்தை வந்து பண்ணாதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெச் வினோத் வந்து சிபாரிசு பண்ணுறாரு. ஏற்கனவே ஹெச் வினோத் ஒரு கதை கேட்டிருந்தாரு. ஆனால் ஹெச் வினோத் இதுக்கு டைரக்ட் பண்ணால் நல்லா இருக்குங்கிற அபிப்பிராயத்தை வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து விஜய் சொல்றாரு. ஹெச் வினோத்தை ஏன் வந்து ரீமேக் படத்துக்கு வந்து விஜய் செலக்ட் பண்ணார் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நேர்கொண்ட பார்வை பண்ணார் இல்லையா, அந்த படம் பிங்கோட ரீமேக்கு. அந்த படமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருப்பார். பிங்க்குக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் வேற மாதிரி பண்ணியிருப்பார். ஸோ இது வந்து ஒரு மாசான ஒரு கமர்ஷியல் படமாக இருக்கும். அதை ஹெச் வினோத் டைரக்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லும்போது ஹெச் வினோத் டைரக்ட் பண்ண படங்கள்லாம் வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன் பார்த்துட்டு ஓகே சார், ஹெச் வினோத்தே டேரக்டாக கமிட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி தான் வந்து ஹெச் வினோத்தை டேரக்டராக கமிட் பண்ணுறாங்க. ஹெச் வினோத் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கதையில் நிறைய மாற்றங்கள். ஹெச் வினோத்தை பொறுத்த வரைக்கும் அவர் நல்ல நல்ல படங்கள் எடுப்பார். அந்த துணிவு படம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கதையை எடுத்துக்கிட்டாருன்னா அதை நேர்த்தியாக சொல்லக்கூடிய ஒரு திறன் படைத்த ஒரு இயக்குனர். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாகவும் படம் பண்ணுவார். இதுக்கு முன்னாடி அஜித்தோடய 3 படம் பண்ணியிருக்காரு. விஜய் ஒரு கமர்ஷியல் ஸ்டார்னு தெரியும் போது அவருடைய கமர்ஷியல் வேல்யூ என்னங்கிறது தெரிஞ்சு வந்து அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ மொத்தத்தில் இந்த படம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த படமே வந்து ஒரு நேர்த்தியான ஒரு தேர்வுக்கு அப்புறம் தான் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த காஸ்ட் அண்ட் க்ரூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து விஜய் நடிக்கிறார். விஜயோட வந்து பூஜா ஹெக்டே வந்து ஹீரோயினாக நடிக்கிறாங்க. மமிதா பைஜு நடிக்கிறாங்க. மமிதா பைஜு தான் அந்த ஸ்ரீலீலாவில் தெலுங்குல நடிச்சிருந்தாங்கல்ல ஸ்ரீலீலா, அவங்களுடைய கேரக்டரில் மமிதா பைஜு தான் நடிக்கிறாங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் முக்கியமான ஒரு கதாபாத்திரம் சொல்கிறாங்க. அது என்னென்னா பிரகாஷ்ராஜோட கதாபாத்திரம். பிரகாஷ்ராஜோடைய கதாபாத்திரத்தை டீகோட் பண்ணி பேசுகிறாங்க. இது வந்து அந்த படம் இதுக்கு முன்னாடி பார்த்துட்டாங்க யூனிட்டு.
அந்த பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ரொம்ப நல்லா வந்திருக்கு, அந்த படம் வந்தால் தான் அது யாரையோ வந்து குறிக்கிற மாதிரி குறியீடோட அந்த கதாபாத்திரம் அமைக்கப்பட்டிருக்கு, அந்த கதாபாத்திரத்தில் பிரகாஷ்ராஜ் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காரு, இந்த படத்துக்கு அது ஒரு பெரிய மைலேஜாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாபி டியோல் இருக்காரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வாசுதேவன் மேனன் இருக்காரு, விஜய் படத்தில் நடித்த வேறு விஜய் படத்தை டைரக்ட் பண்ண வேறு சில இயக்குநர்களும் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. இதெல்லாம் மீறி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாமணி இதில் நடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கமலஹாசன் டாக்டர் இருக்காங்கல்ல, சுதிஹாசன் இந்த படத்தில் வந்து 3 நாள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு பாட்டு பாடி கொடுத்தாங்களா, இல்லை வந்து இந்த படத்தில் நடிக்கிறாங்களா, இல்லை ஒரே ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருக்காங்களா, இது எல்லாமே மொத்தத்தில் சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. சுதிஹாசனுமே இந்த படத்தில் பங்களிப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காஸ்ட் அண்ட் க்ரூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அனிருத் வந்து எல்லா பாடல்களையும் வெற்றி பாடலாக கொடுக்கக்கூடிய இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்னுடைய பல்ஸ் தெரிஞ்ச ஒரு மியூசிக் டைரக்டர். அவருடைய மியூசிக் ஒர்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மியூசிக் ஒர்க் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டார். இப்போ ஃபைனல் பிஜிஎம், ஃபைனல் ரீ ரெக்கார்டிங்லாம் அனிருத் வந்து ஃபைனல் பண்ணிட்டாரு. இதுக்கு முன்னாடியே வந்து இந்த படத்தை பார்த்தாங்க. அதாவது வந்து விஜய் வந்து அனிருத்தோட மியூசிக் போட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடி படத்தை பார்த்தாரு. ஒரு டம்மி மியூசிக்லாம் சேர்த்து போடுவாங்க. அப்போ வந்து இந்த ஒரிஜினல் ரஷ் மாதிரி, அதாவது வந்து ஒரு கோர்வையாக அந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காண்டி சில மியூசிக்லாம் சேர்ப்பாங்க.
ரஷ்
அப்படி சேர்த்து பார்த்ததுல பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து படம் ரொம்ப பிடிச்சி போச்சு. விஜய் வந்து என்ன நினைக்கிறாருன்னா படம் சூப்பராக இருக்குது, நினைச்ச மாதிரி வந்திருக்கு. நம்ம அதில் விஜய் அரசியல் பேசியிருக்காரு, அதனால வந்து இது மசாலா படம், அது வந்து விஜய்க்கான படம். ஆனால் அதில் விஜய் அரசியல் பேசியிருக்காரு. அந்த எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ண ஆயிருக்குன்னு பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருக்குன்னு ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு விஜய் தெரிஞ்சுக்கிட்டாரு. இருந்தாலும் விஜய்க்கு வந்து சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கதையை கேட்பார். கதையை கேட்டுட்டு கதை நல்லா இருக்குன்னு சொன்னால் டேரக்டர் சொன்னதை நடிச்சு கொடுப்பாரு. சில சில சஜஷன்ஸ் வந்து இருந்தால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சொல்லுவார். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் விஜயே வந்து எடிட்டிங்கில் போய் உட்காந்துருக்காரு. எடிட்டிங்கில் போய் உட்காந்து சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காரு. சின்ன சின்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் எல்லாம் சேர்க்க சொல்லியிருக்காரு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாடல்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து காட்சிகள் சேர்த்துருக்காங்க. மாண்டேஜ் ஷாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த அரசியலுக்கு விஜய் வர்றதுனால அது ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி சில காட்சிகளில் வந்து அந்த மாண்டேஜ் ஷாட் சேர்த்துருக்காங்க. நம்ம பாடல்கள்லையும் சேர்த்துருக்காங்க. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இது ஒரு மாஸ் ஹிட் ஆக்கணும் அப்படின்னு விஜய் பிளான் பண்ணி இதை பண்ணியிருக்காரு. இப்போ இந்த ஃபுட்டேஜ் எவ்வளோ வருது அப்படின்னா மொத்தமாக வந்து நீ படத்தை முடிச்சு பார்த்தா 3 மணி நேரம் 6 நிமிஷம் வந்து ஃபுட்டேஜ் வந்து கம்மிட் பண்ணி ஃபைனல் பண்ணியிருக்காங்க. அதாவது சென்சாருக்கு போகிற ஃபுட்டேஜ் வந்து 3 மணி நேரம் 6 நிமிஷம். ஸோ 3 மணி நேரம் 6 நிமிஷம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, கொஞ்சம் கம்மி பண்ணலாமா அப்படின்னு சின்ன சின்ன வேலைகள், அதாவது ஏதாவது பண்ணி கொஞ்சம் ஃபுட்டேஜை குறைக்க முடியுமா, இன்னும் விறுவிறுப்பாக மாற்ற முடியுமா, ஆல்ரெடி ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குது, கொஞ்சம் ஃபுட்டேஜ் ஜாஸ்தியாக இருந்தால் எப்போவுமே மைனஸாக இருக்கும், அதனால் ஃபுட்டேஜை குறைக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு முயற்சிகள் நடந்துட்டுருக்கு. ஆனால் இவ்வளோ ஃபுட்டேஜ் வந்து ஜாஸ்தி ஆனதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது என்ன அப்படின்னா விஜய் 69 படம் நடிச்சிருக்காருல்ல, அதனுடைய தொகுப்புன்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து ட்ரிபியூட் மாதிரி.
ட்ரிபியூட் வீடியோ.
ஆமாம், Tribute video.
Tribute video.
அது விஜயினுடைய முதல் படத்துலேருந்து அதில் உள்ள 69வது படம் வரைக்கும் அவர் நடித்த பஞ்ச் டைலாக்கு, பாட்டு, டான்ஸு, ஆக்ஷன் சீக்வன்சஸ்ஸு, அவரோட லுக்கு, வாக்கு, ஸ்டைலு எல்லாத்தையும் ரொம்ப ஸ்டைலிஷாக வந்து ஒரு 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 ட்ரிபியூட் வீடியோ ஒன்று கட் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த ட்ரிபியூட் கட்டை வந்து பார்த்தீங்கன்னா படம் முடிஞ்சோன்னே போடுறாங்க. படம் அந்த ஜனநாயகன் படம் முழுசாக முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ட்ரிபியூட் வீடியோ போடுறாங்க. அதுவே ஒரு 10 நிமிஷம் வருதுங்கிறாங்க. அதாவது ஆடியன்ஸ்க்கு வந்து பெரிய என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். ஒரு எப்படி சொல்கிறது, விசில் அடித்து கிளாப் பண்ணி தேட்டரே அதிர்ற மாதிரியான அந்த மூமெண்ட்டாக இருக்கும் அந்த 10 நிமிஷம் வீடியோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணதுனால தான் ஸ்டேஜ் வந்து 3 மணி நேரம் 6 நிமிஷத்துக்கு வந்து.